ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று சிறப்பான முறைதனிலே நடைபெற்று வரக்கூடிய நமது லக்காபுரத்தில் பொன்னர் சங்கருடைய வீர வரலாற்றிலே வருகின்ற சனிக்கிழமை அன்று அண்ணன்மார் சாமிகளுடைய படுகள பட்டாபிஷேக பூஜை விழா வெகு சிறப்பான முறைதனிலே நடைபெறத்தான் இருக்கிறதுங்க. அதனால் அனைவரும் நடந்தொரு ஒத்துழைப்பாடு நல்கி நடத்தி தர வேண்டுமா உங்களையெல்லாம் தாழ்ந்த வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறோம். சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவிலே பச்சை குடிசையிலே அனைத்து தெய்வங்களுக்கும் பூசவாசனைகளாகப்பட்டது நடைபெற்று பந்தலுக்கு தானே காப்பு கட்டக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறும். அதை முடிந்தவுடன் அடுத்தபடியாக லக்காபுரம் ஆத்துக்குத்தானே சென்று செல்லாண்டியம்மன் கரகம், பெரியகாண்டியம்மனுடைய கரகம், படைக்கல சீரம், தங்கா கலசங்கள், தீர்த்த குடங்கள் தானே அனைத்தும் நமது லக்காபுரம் ஆத்திரதானே இருந்து வெகு சிறப்பான முறைதனிலே பம்பை உடுக்கை வேலதானங்கள் தான் முழங்க அம்மன் அருளோடு தான் அழைத்துத்தான் வருவதுங்க. அழைத்து வந்து வைத்தவுடன் இரவு ஒன்பது மணிக்கு மேலே அண்ணன்மார் சாமியுடைய பாரதமானது நடைபெறும். பதினோரு மணிக்கு சனிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவிலே கொம்பனுக்கு தழுவு வைக்கக்கூடிய நிகழ்ச்சி. இரவு பனிரெண்டு மணி அளவிலே அன்னமார் சாமிகளுடைய மேகவர்ண குதிரைக்குத்தான் கண்களைத்தான் திறந்து அன்னமார் சாமிகளுடைய மாய குதிரை விளையாட்டானது நடைபெறும் என்பதைத்தான் தெரிவித்துக் கொள்கிறோம். அதை முடித்தவுடன் தங்காயிடம்தான் விடை வாங்கிக் கொண்டு அன்னமார் சாமிகள் பன்றி குத்தக்கூடிய கொம்பனைத்தான் குத்தி சங்காரம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி. கொம்பனைத்தான் குத்தி வந்த பிற்பாடு அன்னமார சாமியுடைய கத்தி கேடயங்களுக்கெல்லாம் பூசபாசர்களானது நடைபெற்று அன்னமார சாமிகளுக்கு படுகள பூசையானது செய்து படுகளம் ஆனது விழுகும். அடுத்தபடியாக தங்காயிதானே அழுது விளம்பி தீர்த்தமானது கொண்டு வந்து பெரியகாண்டியம்மனிடத்தில் தான் வாதாடி அந்த படுகளத்தை தான் எழுப்பக்கூடிய நிகழ்ச்சி. அதை முடித்தவுடன் அன்னமார சாமிகள் தெய்வமாகத்தான் மாறிய வரலாறு வாடி வாடிய கூட்டி பாரதத்தை தான் நிறைவு செய்வதுங்க. இது அனைத்தும் முடிவதற்கே ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு மணி ஆகிவிடும். எல்லாம் போய் தூங்கி கீது எந்திரிச்சு பொறுமையாக வரலாம் நினச்சிக்காதீங்க. உடனே குளிச்சு முடிச்சுட்டு வந்துடுங்க. ஆறு மணி அளவிலே ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி அளவிலே பொங்கலானதான் வைக்கப்பட்டு ஏழு மணிக்கு கன்னிமாறு பூஜை கேட்கும் பிள்ளைக்கு கவலி பாத்திரம் காதோர கருமணி எல்லாம் வைத்து கன்னிமார பூஜையானது நடைபெறும் என்பதை தான் தெரிவித்துக் கொள்கிறோம். அதை முடித்தவுடன் செல்லாண்டி அம்மனுக்கு சிறப்பான முறைதனிலே அபிஷேக பூஜைகள் நடைபெற்று வெகு சிறப்பான முறைதனிலே அலங்கார பூஜையானது நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற சனிக்கிழமை மாலை நாலு மணி அளவிலே ஆரம்பிக்கப்படக்கூடிய நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி வரைக்கும் சிறப்பாக நடைபெறத்தான் இருக்கிறங்க. அதனால் அனைவரும் நடந்த ஒத்துழைப்பான நல்கி சிறப்பான முறைதனிலே அண்ணன்மார் சாமிகளுடைய படுகள பட்டாபிஷேக பூஜை விழாவை சிறப்பாக நடத்தி தர வேண்டுமாய் உங்களையெல்லாம் தாழ்ந்த வணக்கத்துடன் கேட்டுக்கொள்கிறோம்.